Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
முருகர் பக்தர் மாநாடு எப்படி நடந்து முடிஞ்சது? என்ன மாதிரியான பார்வையில் வந்து இந்து முன்னணி அதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க? உங்கள் பார்வையிலேருந்து அது வெற்றியாக பார்க்குறீங்களா? இப்போ நிறைய சர்ச்சைகள் சொல்லப்படுது, அரசியல் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி, அதை எப்படி பார்க்குறீங்க?
முருக பக்தர் மாநாடு பெரிய சக்சஸ், பக்தர்களிடையே ஒரு புரட்சியை ஏற்படுத்திய ஒரு விஷயம். இன்னொன்னு, நம்ம அடுத்த கட்டமா என்னென்ன பண்ணணும், இன்னைக்கு நம்ம எவ்வளவுதான் அவலங்களை சந்திக்கிறோம். அதாவது தனி மனிதனுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இறைவனை போய் நாடுறோம், கடவுளே எனக்கு இதை பண்ணி கொடுங்க, கடவுளே நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து தனி மனிதனுக்கே ஒரு பெரிய ஒரு தூணாகவும் துணையாகவும் இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு ஒரு நாட்டிற்கே ஒரு பெரிய ஒரு அவல நிலை, ஒரு நாட்டிற்கே பெரிய ஒரு துர்பாக்கிய சூழ்நிலை, இதையெல்லாம் நம்ம கண்டும் காணாம போக முடியல. நாங்க எல்லாரும் சேர்ந்து முருகனை போய் நாடி இருக்கோம். திமுக எப்படியாவது ஓடணும், அதற்கு முருகரை நாடிய ஒரு மாபெரும் ஒரு மாநாடு. அந்த மாநாட்டை சீர்குலைக்க எவ்வளவோ வேலைகள், எவ்வளவோ சதிகள். இவர்கள் நடத்தியதுதான் முருகர் மாநாடு, நாங்கள் நடத்தியது மாநாடே இல்லை என்றெல்லாம் ஒரு போக்கை பேசினாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரே ஒரு கேள்வி, பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டை பற்றி, Can you hear my voice?
கேக்குது ஹரி, நீங்க பேசலாம்.
பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டை பற்றி இந்த பித்தர்களுக்கு என்ன கவலை அப்படின்றதுதான் எங்களுடைய முதற்கட்ட தகவலா நாங்க பகிர்றோம். எங்க போனாலும் முருகரை வச்சு அரசியல் செய்யறாங்க, முருகரை வச்சு ஏமாத்துறாங்க. அதாவது அரசியல் செய்து எங்களை ஏமாத்தியே பழகிய ஒருத்தன், நாங்க எதை செய்தாலும் அதை ஏமாத்துறோம், அரசியல் பண்றோம், நாடகம் நடத்துறோம்னு சொல்லி இவன் எழுபது வருஷமா எதை செய்கிறானோ அதையே வருவரும் வரவங்களும் செய்வோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்குள்ள அவங்க வராங்க. இன்னொன்னு, பல திமுக காரங்க பல இடத்துல சொல்றாங்க, நம்மளோட உரிமையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க, குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அந்த குழியை தோன்ற புண்ணியவானே நீங்க தானேயா? தமிழக மக்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலைகள்லாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்யுது. இவன் வந்து பெரிய புரட்சி செய்வது போலவும், இவன் செய்யக்கூடிய கூட்டமும் இவன் நடத்தக்கூடிய விஷயங்களும் தான் எழுச்சி பெற்ற கூட்டம் போலவும், அதை மாற்று கட்சியினர், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தால் அலறி நடுங்கி அஞ்சி, இன்னும் பயத்துக்கு என்னென்ன வார்த்தைகளை சேர்த்துக்கோங்க, எல்லாமே இன்னைக்கு திமுக இன்னைக்கு மேற்கொள்ளுது. ஆட்டம் கண்டு போயிட்டாங்க. ஆட்டம் போடக்கூடிய இவர்கள் இன்னைக்கு ஆட்டம் கண்டு போயிருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய மக்கள் சார்ந்த எங்களுடைய வேலைகள், மக்கள் சார்ந்த நாங்கள் எடுக்கக்கூடிய போராட்டங்கள், இவங்களை எக்ஸ்போஸ் பண்றதை பார்க்கும் பொழுதே பீப்புள் எங்களை ரொம்ப அட்மயர் பண்றாங்க. மக்கள் எங்க பக்கம் வரத்துக்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு நாங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ், இன்னைக்கு நாங்க ஒரு நல்ல மாற்று சக்தி அப்படின்ற ஒரு கோணத்திற்கு மக்கள் வந்துட்டாங்க அப்படின்ற உண்மையை இன்னைக்கு தமிழக மக்கள் ஏற்க தொடங்கிட்டாங்க. இதே காங்கிரஸ் கட்சி இந்தியா ஃபுல்லா எங்களை ஊரெல்லாம் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் அண்ணன் சசிதரன் அவர்கள் மோடி இந்தியாவுடைய சொத்து அப்படின்னு பேசக்கூடிய அளவுல இன்னைக்கு காலங்கள் மாறி வருது. அதாவது வறட்சியை வைத்து அரசியல் செய்த காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு தெரியுது, இன்னைக்கு வளர்ச்சி அரசியல் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் நாட்டிற்கு தேவை, இந்தியாவிற்கு தேவை என்கிற ஒரு கோணத்துக்கு வர தொடங்கிட்டாங்க. திமுகவும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. உட்கார்ந்து ஆட்டம் போட்டு இன்னைக்கு என்ன செய்யணும் என்று தெரியாமல் அங்கொன்றும் இங்கொன்றும் பேசிக்கொண்டு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, இவ்வளவு பர்சன்ட் முடிச்சிட்டோம், அவ்வளவு பர்சன்ட் முடிச்சிட்டோம். வாயை வைத்து பிழைத்தவர்கள் இன்னைக்கு வாயடைத்து போயிருக்கிறாங்க என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப வேடிக்கையோட பார்க்குது. திமுக தமிழக மக்களிடையே பிடித்த கரை, அந்த கரையை துடைத்தால்தான் நாம இல்லாத குறை இல்லாமல்
அதாவது இந்தியா இந்தியா
ஒரே ஒரே நிமிஷம், அவர் அவர் முடிச்சிட்டோம்.
வாழ் அப்படின்னு.
ம்.
இல்லை இந்தியா இந்தியா அதாவது இந்தியா.
இல்ல ஒரு மினிட் என்னோட கருத்தை நான் பதிவு பண்ணிடுறேன், அப்புறம் பிரதர் சொல்லட்டும்.
ஒ- ஒரே நிமிஷம், ஒ- ஒரே நிமிஷம், அவர் அவர் முடிச்சிட்டோம். அடுத்து உங்கள்கிட்ட ஆ ஆ வரட்டும். ம்.
தி எங்களுடைய ஒரே ஸ்டாண்ட் என்னன்னா, திமுக தமிழ்நாட்டிற்கு பிழைத்த கரை, அந்த கரையை நம்ம என்னைக்கு நீக்கிறோமோ அன்னைக்குதான் நமக்கெல்லாம் தீரும் குறை. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஸ்டாண்டு. பாரதிய ஜனதா கட்சி இவங்களை சட்டையை புடிச்சு கொண்டு வந்து முச்சந்தில நிப்பாட்டிட்டோம். இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய ஊழல், திமுகவுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றக்கூடிய வேலைகள்ல பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவுல ஈடுபடுது. இன்னைக்கு பாஜக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இன்னைக்கு சாதாரண எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய எங்கள் எல்லாருடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய வேலையை திமுக தொடர்ந்து பண்ணுது. ஏதாவது ஒரு ஃபேக்சுவலா ஏதாவது ஒரு விஷயத்த டேட்டாவோட பேச முடியுமா? நேற்று நேற்று முன்தினமோ திருவள்ளுவர் கல்லறையில கதறக்கூடிய காட்சி. ஏன் கேளுங்க, திருக்குறளுக்கு வந்த சோதனை, திருவள்ளுவருக்கு வந்த சோதனை, புதிய குறளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எழுதுறாங்க. அந்த எழுதி கொடுக்கிறவர் யாருன்னு தெரியல, பாவம். அவருக்கு வரக்கூடிய விஷயமா எழுதி கொடுங்க, தேவையில்லாத திருக்குறள் எழுதி கொடுத்து திருவள்ளுவர் கல்லறையில கதறக்கூடிய காட்சி. பாரதிய ஜனதா கட்சி தமிழை கொள்ளும் திமுகவிற்கு வன்மையான கண்டனத்தை முதல்ல நாங்க தெரிவிக்கிறோம்.